அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. பாக்கியம் சும்மா இல்லைங்க, போன கையோட உங்களை சும்மா விட மாட்டேன்னு போனாங்க இல்லையா, அதே மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடுத்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. ஆனால் பெண்களுக்கு தானே சட்டம். பார்த்தா பாண்டியனையும் சரவணனையும் இந்த மாதிரி காசு வரதட்சணை அது இதுன்னு கேட்டு கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணிட்டு போகிறாங்க. அப்படியே கோமதிக்கு நெஞ்சு வலி வந்துடுது. ஐயோ அப்படிலாம் இல்லை, நாங்கள் எப்படி அவளை தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுக. அவங்க அப்படி பார்த்தா பாண்டியன் கோமதி கோமதின்னு இறங்க போகிறாங்க ஜீப்லேருந்து. ஐயோ ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளார வச்சுட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. கதிர்லேருந்து இங்கே எல்லாம் ராஜி மீனெல்லாம் அத்தை அத்தை அம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் அவங்க அம்மா ஓடி வந்துடுதுங்க. எவ்வளோ நேரம் தான் அங்கே இருக்க முடியும், கோமதி என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்ல, உண்மையிலே கோமதி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பெத்த தாயை மனசு நோகிற அளவுக்கு பேசக்கூடாதுங்க. இந்த பிரச்சனையில பழனிக்கு பிரச்சனை கடை வச்ச பிரச்சனையில அம்மாவை பார்த்து அவ்வளோ ஒரு ஒரு அப்படியே நின்ற நிலைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நாண்டுகிட்டு அந்த அளவுக்கு கேள்வி கேட்க அந்த அம்மா உக்கி போகுதுங்க. இந்த புள்ள ஓடி வந்துச்சு வீட்டை விட்டு, அப்படிப்பட்ட பிள்ளைய நினச்சி நினச்சி முப்பது வருஷமா அழுகிற அம்மாவை பார்த்து நீலாம் ஒரு அம்மாவா, நீ என்ன நீனு கூட்டா அப்படி இப்படின்னு பேசிச்சா அந்த தாய் மனசை நோகடிச்சானோ என்னவோ இங்கே இன்னைக்கு பார்த்தா அழுதுகிட்டு மயங்கி விழுது. இந்த வீட்டில் இவ்வளோ கஷ்டம் நடக்குது, ஆனாலும் அதையும் மீறி கோமதி என்னடி ஆச்சு அப்படின்னு வராங்க. சக்திவேலுக்கு சந்தோஷம் தாங்கலை. ம் நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு அள்ளி தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறாங்க ஆஸ்பத்திரியில், அங்கே போலீஸ் ஸ்டேஷனில். கதிரும் போயிடுறாரு. போயிட்டு அப்பா அண்ணா கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குடா, என் புள்ள வாழ்க்கையும் கெடுத்துட்டேன், என் பொண்டாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு பாண்டியன் அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டோன்னு இவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்பா சூப்பர்யா சூப்பர்யா, இப்போ தான் நல்லா வாழ்க்கையில் ஒன்று பண்ணியிருக்கிறோம், இன்னைக்கு நல்லா சாப்பிடணும் அப்படின்னு பேச அப்படியே தங்கமயில் பார்க்குது. ஏம்மா என் வாழ்க்கை போச்சு, நீ நல்லா சாப்பிடணுமா, அதுவும் பிரியாணி வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி உன் வாழ்க்கை போச்சு, பேசாமல் இரு, எண்பது பவுன் நகை பித்தளை போட்டு தங்கத்தை வாங்க போகிறோம், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்ல, அம்மா எனக்கு தங்கமெல்லாம் வேணாம்மா, எனக்கு மாமா தான் வேணும். ஏ என்னடி நீ பாட்டுக்கு பேசுகிற, ஓ மாமன் தான் நீ வேணவே வேணான்னு இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மத்துக்கும் அவன் வேணான்னு அவளை அடிச்சு சொல்லிட்டான், அப்புறம் என்னடி அப்படின்னு நீங்கள் பாக்கியம் சொல்ல, பரவாயில்லம்மா கொஞ்ச நாள் போனால் அவருக்கு மனசு மாறும், ஆ ஓ என் மேலே அவ்வளோ ஒரு பத்து பாசம் இருக்குது, நான் நல்லவதான் அப்படி இப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அடுத்து பார்த்தா இப்போ அடுத்து என்ன பண்ணுறது, அங்கே கடையிலேருந்து கொண்டாந்து கொண்டாந்து கொட்டுனாரு, சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இனி அந்த வர்ற அங்கே அவங்ககிட்ட இந்த ஜீவனாம்சம்னு வாங்கி அதுல தாண்டி குடும்பம் நடத்த முடியும், உன்னையும் நல்லபடியாக படிச்சுருந்த உன் தங்கச்சியும் கட்டி கொடுக்க முடியும், அந்த நகை வரட்டும் ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா அம்மா இல்லைம்மா, டே ஏ சும்மா இருடி இவ ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. சக்திவேல் வராரு. வந்த கையோட வாங்க வாங்க அப்படிங்கிறாங்களா. ம் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நான் சொன்ன மாதிரியே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க போல இருக்கு. ஆமாம் கொடுத்துட்டோம், என்ன என்ன நினச்சிட்டு இருக்கான், என் பொண்ணு தங்க மயில் தங்க விற்கிற மாதிரி அந்த பொண்ணை வேணாங்கிறானே, என்ன ஒரு ரெண்டு வயசு மூப்பு முன்ன பின்ன இருந்தா என்ன, ஆம்பளைக்கு மட்டும்தான் வயசு மூப்பா இருக்கணுமா என்ன? அடிப்பாவி, இங்கே வயசு மூப்பு பிரச்சனை இல்லடி, பொய் பொய் பிரச்சனை தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அது தெரியாமல் இங்கே இது எப்படி பேசுதுங்க. அடுத்து சக்திவேல் வந்துட்டு சரி சரி இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும், அடுத்து என்ன பண்ணுறதா இருக்கிறீங்க, அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சே, நாங்கள் உறுதியாக இருப்போம், கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேலே. அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சக்திவேலு தூண்டுற மாதிரி கேட்க, என்ன பண்ணுறதா, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு பாக்கியா சொல்ல, ம் இருக்கட்டும், இதே உறுதியாக இருக்கணும், கண்டிப்பாக நாங்கள் உறுதியாக இருப்போம் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறதுனே புரியலை அப்படிங்கல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரி சரி காசு தேவைப்படும் போல இருக்கே, இதுகளுக்கு காசை கொடுத்து நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்ட்டு காசை கொடுக்குறாங்க. இதை வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நீ என்ன அங்கே வேலை பார்த்த, இனி பார்க்க முடியாத, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மளிகை கடையாக வைக்க முடியும், தொழிலையும் கற்றுக்கிட்டேன், சரி இப்போ என் தம்பி கடைக்கு வந்து இருக்கிறியா அப்படின்னு கேட்க, என்னது மளிகை கடைக்கா, என்னைய நம்பி கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, நான் என்ன இழிச்சா நினச்சிட்டியா, வாயா இப்போ வா, அந்த பாண்டியனை பழி வாங்குறதுக்கு நம்ம ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தங்கமயில் அப்பாவை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா சுகன்யாவும் பழனி இந்த ஆளு இங்கே கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கத்த, டேய் சும்மா இருடா எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு ஒழுங்கா கை சுத்தமாக இங்கே வேலை பார்க்கணும் சரியா அப்படிங்கல, ஏன்னா நீ வீட்டுக்கு திருட வந்தவன் தானே. ஐயோ அண்ணே அந்த மச்சான் கடையில இவன் திருடினவர், இவரையும் இங்கே சேர்க்குறீங்க, டே எல்லாம் தெரியும்டா நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்டா அப்படிங்கிறாங்க. அப்புறம் கேமராலாம் பொருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவும் பொருத்துறாங்க. இங்கே பாருப்பா, ஓ அந்த உன் சம்மந்தி கடையில் நீ திருடின மாதிரிலாம் இங்கே திருட முடியாது சரியா, ஆ அதெல்லாம் நான் திருட மாட்டேங்க, அதெல்லாம் நான் பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்ல பழனிக்கு பிடிக்கவே இல்லை. ஆனாலும் பழனி பார்க்குறாரு, இவனை வச்சு ஏதாவது உண்மையை வாங்கணும், சரி இருக்கட்டும்னே கடைக்கு சேலை சேர்ந்துக்கங்க சேர்ந்துக்கங்க அப்படின்னு பழனியும் சொல்ல, என்ன நம்மளை வேலைக்கு சேர்த்துக்கிட்டான் அப்படின்னு நினைக்கிறான். அடுத்து பார்த்தா கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, கோர்ட்டுக்கும் போகணும் அப்படிங்கிறாங்க. கோர்ட்லேயும் போய் கேஸும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி தங்க நகையை வாங்கிட்டு பித்தாளையை ஆக்கி வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு எண்பது பவுன் நகை வேணும், இல்லையா என் பொண்ணை வாழ வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி சரவணனை அடிச்சு பேசுறாரு. நாங்கள் அதெல்லாம் நகையும் கேட்கல, ஒன்றும் பண்ணலைங்க, எதுவுமே கேட்கல அப்படின்னு பாண்டியன் தரப்புல சொல்றாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இல்லை எண்பது பவன் கொடுத்தோம், எங்களுக்கு எண்பது பவன் நகை வேணும் அப்படின்னு அடிச்சு பேசிடுறாங்க. அடுத்து வழக்கை வந்து ஒவ்வொரு நாளைக்குன்னு ஒத்தி வைக்கிறாங்க. இங்கே கோமதிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இவன் அங்கே அதாவது தங்கமயில் கடையில் தங்கமயில் அப்பா வந்து பழனி கடையில் இருக்கிறது தெரிஞ்சிருதுங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் அடச்சி தூ நீலாம் ஒரு தம்பியாடா, ஏண்டா எப்படா நாங்கள் சண்டை போடுவோம், எங்களுக்கு எதிராக கொடி பிடிக்கலான்னு இருந்தியா அக்கா, அப்படிலாம் பேசாதக்கா, அப்புறம் ஏன்டா அந்த எடுவட்ட வேலை வேலைக்கு சேர்த்துருக்க? இல்லைக்கா அது அண்ணன் தான்க்கா சேர்த்தாரு. என்னடா ஆகுனா அண்ணே அண்ணேன்னு சொல்கிற, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படித்தானே, நல்லா இருடா நல்லா இரு அப்படின்னு சொல்ல, அக்கா உனக்கு தெரியாதுக்கா, நான் காரணமாக தான் இருக்கேன், விட்டு வச்சிருக்கேன், நீ பேசாமல் இருக்கா, கண்டிப்பாக மாப்பிள்ளையும் மச்சானையும் வெளியே எடுக்க வேண்டியது என்னோட பொறுப்புக்கா அப்படின்னு சொல்ல, என்னத்தை கிழிக்கிற அப்படின்ட்டு போகிறாங்க. பார்க்குறாங்க கதிர், அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, மாமா பாவம்மா, டேய் மாப்பிள்ள நீ ஒரு ஆளாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியடா, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜியை பார்க்குறாங்க. சித்தப்பா அப்படிங்கிற, நீ போம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து அடுத்து ரெண்டு நாளில் வாய்தா இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்க பாக்கியமும் அவங்களும் வராங்க. வந்துட்டு நேராக பார்த்துட்டு சக்தி வேலை பார்த்து பேசுகிறாங்க. உங்களை தான் பார்க்க வந்தோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு அப்படியே நிமிந்து பார்க்குறாங்களே.
என்ன உன் பிள்ளையும் உன் புருஷனும் உள்ளார இருக்கான்னு ஒரே ஏக்கமாக இருக்கா? ஒன்றும் கவலை இல்லை, நீ இப்போ ஊன்னு சொல்லு, நாங்கள் அப்படியே கேஸை வாபஸ் வாங்கிடுறோம், என் பிள்ளைய கொண்டாந்து இங்கே விட்டுடுறோம், ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஏய் எங்களுக்கு எப்படி வெளியில் வரணும்னு எங்களுக்கு தெரியும்டி, தப்பு பண்ண நீயே இவ்வளோ தெனாவட்டா இருக்கையில எந்த தப்பும் பண்ணாத நாங்கள் ஏண்டி பயப்படணும்? ஓ நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, நாங்கள் என்னடி பண்ணோம்? ஆ வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை வீட்டை விட்டு விரட்டினீங்களே, இதை விட என்ன தப்பு? ஆ அவள் இந்த மாதிரி தப்பானவளாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? என்ன தப்பானவளா என்ன இருந்துட்டா? என்ன தப்பு பண்ணிட்டு தெரிஞ்சாலா? என் மக பாவம், நாங்கள் சொன்ன பொய்க்கு சரின்னு சொல்லிட்டு இருந்துட்டா, மற்றபடி இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளா தானே இருந்தா. இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்க நீங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும், அனுபவிப்பீங்கடி அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே நாங்கள் கிளம்புறோம், இதுகளோட என்னம்மா பேச்சு உனக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. டே கதிர் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. அம்மா அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்கம்மா. செந்திலும் மீனாவும் இங்கே இருந்துடுறாங்க. அவங்க அந்த தனி குடித்தனம் போன இடத்துக்கு போகலைங்க. இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு இல்லையா, இங்கே ராஜியும் போலீஸ் ட்ரைனிங்க்கு ரன்னிங்க்கு ஓடவும் இல்லை, பரீட்சையும் வந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்தா இங்கே கேஸ் நடந்துட்டுருக்கா. இன்னும் ரெண்டு நாளில் எப்படியாவது ஆதாரத்தை சொல்லணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லிடுறாங்க. அதனால எல்லாம் தவிச்சு போய் துடிச்சு போயிருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியலை. சரவணன் என் சரவணன்ட்ட போய் பேசுகிறாங்க. கதிர் இப்போ என்னென்ன பண்ணுறது, என்னடா பண்ணுறது, நாங்கள் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லடா, அவள் எனக்கு வேணாண்டா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியனும் என் புள்ள ஆசையை நான் நிறைவேற்றுவேன், அவங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுப்பேன், நாங்கள் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, எல்லாமே ஏன் தப்பு தான் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா போய் சொல்ல பார்க்குறாரு. நான் தாங்க வரதட்சணை கேஸ் கேட்டேன்னா நான் தான் எல்லாம் பண்ணேன், என் பிள்ளைக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எனக்கு என்ன தண்டனை வேணால் கொடுங்க, ஆனால் என் பிள்ளைக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. பாண்டியன் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோன்னு அப்பா வேணாம்ப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைடா நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால சரவணனை விடுதலை செய்யலாம், பழனிக்கு பாண்டியனுக்கு தான் தண்டனைன்னு கொடுக்க போயில நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராரு நம்ம பழனிவேலு. என்ன அப்படிங்கிற எல்லாரும் டே இங்கேண்டா வந்த அப்படின்னு சக்திவேல் பார்க்க, நீ எதுக்கு இங்கே வந்த? நான் எதிரியை க தோற்று போகிறேன், அதை கை கொட்டி சிரிக்க வந்தேன், ஆ எனக்கு என் உயிர் கஷ்டப்படுது, அதை காப்பாற்ற வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க பழனிவேலு. அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் கூண்டில் ஏறி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எப்பவும் போல வழக்கமாக நம்ம பழனியும் கூண்டில் ஏறுறாங்க. இங்கே பாருங்க, என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குது, எல்லாமே இவங்க பண்ண ஃப்ராடு தனத்தோட ஆதாரம் அப்படிங்கிறாங்க. என்ன ஆதாரமாக இருக்கும் அப்படிங்கிற கோமதி அங்கிட்டு எல்லாரும் என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்னு ஒரே அது ஆச்சரியத்தில் பார்க்குறாங்க. கதிரும் பார்க்குறாரு. சரி மாமா என்ன மாமா இருமாப்பிள்ள நான் இருக்கேன்ல அப்படிங்கிறாங்க. அந்த ஆதாரத்தை கொடுக்குறாங்க, அந்த மொபைலை கொடுக்குறாரு. நம்ம தலைவர் நீதிபதி வாங்கி பார்க்குறாரு. வாங்கி பார்த்துட்டு கேட்டுட்டு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடைச்சி நீங்களாம் என்ன மனுஷங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்பா பார்த்து காரி துப்புறாங்க. கூண்டில் ஏறி நில்லையா அப்படின்னு சொன்னோன்னே நின்னுறாளா. நின்றுட்டு ஏண்டா நீ போட்டது பூரா பித்தளை நகை, ஆனால் தங்க நகைன்னு கேள்வி கேட்பீங்களா? எண்பது பவுன் நகை இந்த காலத்தில் என்ன விலை விற்கிது, ஈஸியாக எண்பது பவுன் நகை கேட்குற. நான் கூட நீங்கள் சொன்னது நடித்ததெல்லாம் நம்பி அதுலேயும் பாக்கியம் அப்படியே என் பிள்ளைய விரட்டிட்டாங்க, எண்பது பவுனை பிடுங்கிட்டாங்கன்னு அழுதுச்சா. ஏம்மா நல்லா நடிச்சம்மா, ஓ நடிப்பை நம்பி நானும் பாவம் அந்த பாண்டியனுக்கு பன்னெண்டு வருஷம் தண்டனை எழுத இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் புர்றன்னு கிழிச்சு எறிஞ்சிடுறாரு.
ஐயோ அப்படின்னு பார்க்க சக்திவேலுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன அப்படி தான் அதில் வச்சிருக்கேன், டே பழனி என்னடா பண்ணி வச்சிருக்கிற பழனி அப்படி இப்படின்னு கத்துறாங்களா. இருண்ணே எல்லாம் நல்லதுதான் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே பாக்கி என்ன பண்ணுது, ஐயா என்னங்கய்யா அதில் ஆதாரம் இருக்குது, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, எந்த தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் கேட்கணும், பெரிய ஸ்க்ரீனை கொண்டு வாங்க அப்படிங்கிற பெரிய டிவி கொண்டு வாங்குற, டிவியை தூக்கி வந்து வைக்கிறாங்க, அந்த கனெக்ட் பண்ணுறாங்க, அதை போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா மளிகை கடையை காமிக்கிறாங்க. ம் என்னப்பா இன்னைக்கு இப்போ வர சொல்லியிருக்க, கடை முடிஞ்சிருச்சு போகலாம்ல அப்படிங்கல. அண்ணே இருங்கண்ணே, என்ன நமக்குள்ள இப்போ யாரும் வரமாட்டாங்க, என் பொண்டாட்டியும் போயிட்டா, அதனால் இன்னைக்கு ஒன்று பண்ணுவோமா அப்படின்னு கேட்க என்ன அப்படிங்கல சட்டரை இறக்கி விட்றாங்க. பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் சரக்கு எடுத்து வைக்கிறாங்க. ஊ ஏ தம்பி நீ தாண்டா தம்பி, எம்புட்டு நாளாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தா கிரில்லு சிக்கனும் சிக்ஸ்டி ஃபைவ் ஆம்லேட்டு எல்லாம் வாங்கியாந்து வச்சிருக்காரு. ஐயோ கலக்கி ஆ ஆம்லேட்டு ஐயோ ம் ஐயோ எச்சி ஊறுதே சீக்கிரம் ஊற்றுங்கம்மா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வா பாட்டில் ஊற்றுறாங்க. நீங்கள் குடிங்க குடிங்கன்னு ஃபுல்லாக ஒரு ஒரு மடக்கு மட்டும் குடிச்சிட்டு எல்லாத்தையும் அவருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அது ஃபஸ்ட்டு பார்க்கல நீதிபதி ஒரு மாதிரி அருவருப்பாக பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணே எப்படி எண்பது பவன் வரப்போகுது பரவாயில்லையே அப்படின்னு சொல்ல, எங்கேப்பா அவன் கொடுப்பானா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. எண்பது பவுன் வந்துட்டா என்னென்ன பண்ணுவீங்க, எனக்கு எதிராக கடை வச்சிருவீங்களா? அப்பெல்லாம் செய்ய மாட்டேன்ப்பா, எனக்கு நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற. இன்னும் பாவி மனுஷன் பேசுகிறான்னு தெரியலையே, நீங்கள் பாக்கியம் உளறி பயந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து ஐயோ ஐயோன்னு தலையை தொங்க போகிறேன், பேசின அவனுக்கே மறந்து போச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் என்னென்ன பண்ணுவீங்க, எண்பது பவன் அவன் கொடுத்தான்னா நாங்களும் பணக்காரன் ஆயிடுவோம், என் சின்ன மகளுக்கு ஒரு நாற்பது பவுனை போட்டு கட்டி கொடுப்பேன், இவளுக்கு தங்கமயிலுக்கும் நாற்பது பவுனை போட்டு கட்டி கொடுப்போம். அண்ணே அதில் வச்சுட்டு ஏதாவது தொழிலை தொடங்குனே அப்படின்னு பழனி கேட்குறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துப்பா ஊத்தியா அப்படின்னு மறுபடியும் குடிக்க, ஏன்னே எனக்கு என்னமோ அரச புரசலாக கேள்விப்பட்டேன், நீ எண்பது பவுனும் பித்தளை தான் போட்டியாமே அப்படிங்கல. ஏ மெதுவாக பேசு, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. என்னண்ணே சொல்கிற? அப்போ நான் சொன்னது சரிதானா? ஆமாம், நாங்கள் எட்டு பவுன் தான் போட்டோம், என் பாக்கியம் திறமைசாலி தெரியுமா, மீதி பவுன் எல்லாமே கவுரிங்கு, அதை வாங்குறதுக்கு எவ்வளோ காசு வந்துருச்சு தெரியுமா, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்துருச்சியா, கவுரிங்க எண்பது பவுனுக்கு வந்துருச்சு காசு இவ்வளவு, அந்த இருபதாயிரத்துக்கு வாங்கின காசு இன்னும் வட்டி கட்டல தெரியுமா. அப்படியாண்ணே? ஆமாப்பா, என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா, ஐயோ அம்புடு கஷ்டம். இந்த பொய்யை சொல்லிட்டு ரெண்டு வயசு மூப்பு, அதுலேயும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருந்தோம், அடுத்து படிக்கவும் இல்லை, எல்லாமே என் பொண்டாட்டி கிறுக்கி, அவள் தான் எல்லா பொய்யும் சொல்கிறா. எவ்வளவோ என் தங்கமயிலு வேணான்னு தான் சொன்னிச்சு பொய் சொல்லாதேன்னு. என் புள்ள பயந்தாங்கோலிப்பா, ஆனால் என் பாக்கியம் இருக்கே சரியான ஆள், எல்லா பொய்யும் கட்டி அவன் தலையில் மிளகா அரைச்சிட்டோம்ல பாண்டியன் குடும்பத்து மேலே. இப்போ கூட எங்கள் வீட்டில் சொல்லிட்டு இருக்கோமே, போலி நகையை போட்டுட்டு தங்கத்தை கேட்டிருக்கோம், அவங்க மட்டும் கொடுக்கலைன்னா உள்ளார போட்டோம், வந்தால் லாபம் போனால் முடி அப்படின்னு என் பொண்டாட்டி சொல்லிட்டால. இங்கே பாருப்பா, இதை யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது, சேச்சே நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. மவனுங்களா என் அக்கா மச்சான் இழிச்சவன் நான் நினச்சிக்கிட்டீங்க ஃப்ராடுகளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணிடுறாரு. அது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆடி போகிறாங்க.
ஆடா பாவி எல்லாத்தையும் ஒப்புக்கிட்டானே அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியனுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே என்னங்க தீர்ப்பு சொல்கிறேங்க, இவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து இவங்க கட்டுப்படணும். இப்போ என்னப்பா நீ சரவணா சொல்கிற, எனக்கு அந்த பொண்ணு வேணாங்க, விவாகரத்து கொடுத்துருங்க, இப்போவே கொடுங்க, எனக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் வேணாம், இந்த பொண்ணோட வாழ்க்கை எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. கோர்ட்டில் வச்சு அப்போவே விவாகரத்து கொடுத்துட்றாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. அம்மா மாமா மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, அம்மா அப்பா பண்ணது என்னடி, அம்மா அப்பா பண்ணது அம்மா அப்பா பண்ணதுன்னா இவ்வளோ தூரம் கொண்டாந்துருக்க மாட்டேன் தெரியுமா, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்கள இப்போ அந்த கிழிச்சு போட்டுட்டு அந்த கொடுத்தாங்களே கம்ப்ளைண்ட்டு அதை தூக்கி போட்டு வந்திருக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சரவணனும் இறங்கி வராங்க. அப்படியே வராரு, பழனியை பார்த்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. மலர் பழனி அப்படிங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஓடி வந்துட்டே தம்பி என்னை மன்னிச்சிருடான்னு காலைல விழுக, அக்கா விடுக்கா, நீ எனக்கு அம்மாக்கா, மச்சான் எனக்கு அப்பாக்கா அப்படிங்கிறாங்க. அப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியல. சக்திவேலு மூஞ்சி கறியை பூசியாச்சு. டே பழனி ஏன்டா அப்படி பண்ணி தொலைச்ச அப்படிங்கல. என்னண்ணே இதுதானே உண்மை, உண்மை என்னைக்குமே ஜெயிக்குண்ணே மாப்பிள்ள நீ வாடா, சரவணே நான் தூக்கி வளர்த்த புள்ள, அவன் பிறந்து விழுந்தான்னு முதல்ல தூக்குனது நான், அந்த பிள்ளை வாழ்க்கை இப்படி போச்சே நான் நொந்துக்கிட்டு இருக்கேன், போனேன் போனேன் உன் இதுவும் நீயும் உன் கடையை நீயே வச்சுக்க, நான் என் மச்சான்ட்டே போகிறேன் வா மச்சான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சை நிமித்திட்டு வர இங்கே தங்கமயிலும் பாக்கியம் எல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா பார்க்க, கேஸை நாங்கள் திருப்பி இப்போ கொடுக்கலாமா உன் மேல அப்படின்னு கோமதி கேட்க, ஆனால் கொடுக்கலாம், நீ ஏற்கனவே நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உன் மனசை தெரிஞ்சு உனக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம விடுறேன், அதோட ஓடி போயிரு அப்படின்ட்டு கிளம்புறாங்க. தங்கமயில அவங்க ஆத்தா அப்பா எல்லாரும் நொந்துக்கிட்டு ஒன்றும் புண்ணியம் இல்லைன்னு வீட்டுக்கு போகிறாங்க. வெற்றி வாகை சூடி வீட்டுக்கு வர்றாங்க. நம்ம பாண்டியன் குடும்பம் ஆரத்தி எடுக்கிறாங்க. பழனிவேலு அவங்க அக்கா மச்சானோட போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.